இந்த ஆண்டு சிறந்த நடிகருக்கான மிகச்சிறந்த நடிகருக்கான விருதை தட்டி செல்கிறார் உங்கள் கர ஒளியோடு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அப்படின்னு போட்டு இந்த சினிமா அவார்டெல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த ஆண்டிற்கான சிறந்த நடிகர் விருது அப்படி ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு அதில் ஏதோ மாறுபட்ட கருத்து இருக்குது. இந்த ஆண்டுக்கு மட்டுமா இல்லை சிறந்த நடிகருக்கான விருதுன்னு பொதுவாகவே கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு சமீப காலமாக அவருடைய நடிப்பை பார்க்கின்ற பொழுது சிவாஜி கணேசனே முந்திட்டார் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொல்லலாம் போல இருக்குது. அரசியலில் வந்து சிவாஜி கணேசனே முந்தி நடிக்கிற அளவுக்கு நம்ம எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நடித்தார். ஆனால் பாவம், நம்ம ஊரில் தான் கண்டுபிடிச்சிருவாங்களே டக்குன்னு, மறு வச்சுட்டு மாறு இடத்துல வந்தால் கண்டுபிடிக்க தெரியாமங்களா நம்ம. அப்படி கண்டுபிடித்து இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு தலையிலே நங்கு நங்குன்னு கொட்டி ஓடிப்போங்க அப்படின்னு அனுப்பி விட்டார். யார்? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எந்த விஷயத்தில்? விஷயத்தை சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய அந்த தீர்மானம் நேற்று சட்டப்பேரவையில் வருது. எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிரைத்தாயா, நீர்வாய்ச்சினாயா, நெடுவயல் நிறைய கண்டாயா, அல்லது களை பறித்தாயா, கழனிவாள் உழவருக்கு கஞ்சி களையம் சுமந்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானங்கெட்டவனேன்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் மாதிரி அப்படியே நீட்டி முழங்கினார். யாரு? எடப்பாடி பழனிசாமி நேற்று சட்டமன்றத்தில். திமுக அரசு இதை தடுக்க தவறிவிட்டது, ஐயோஹோ நீங்கள் என்ன செய்கிறீர்கள், நாடாளுமன்றத்தில் என்ன செய்கிறீர்கள், இங்க கத்தி என்ன பையன், நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்துருக்கோணுங்க நீங்க அப்படிலாம் பேசினாருங்க. ஆனா பாருங்க, நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் வர்றதுக்கு காரணமே அஇஅதிமுக. நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட மசோதா, எந்த சட்ட மசோதா? மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட இருக்கிறதல்லவா, இனிமேல் அமைக்க முடியாது, ஸ்டாலின் தடுத்து விட்டார். அமைப்பதற்கு ஒன்றிய அரசு திட்டமிட்டு இருந்ததல்லவா, அந்த சுரங்கம் வருவதற்கான சட்ட மசோதா எங்க நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சது யாரு? அதிமுக. அதிமுக ஆதரவால் தான் அந்த சட்டமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனா பாருங்க, நேற்று சட்டப்பேரவையில் அவர் பேசின பேச்செல்லாம் பார்த்தா அதை விரிவாக ஆதாரங்களோடு என்ன தேதியில அந்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது, என்ன தேதியில் அதை திமுக எதிர்த்துச்சா இல்லையா, நாடாளுமன்றத்தில் ஆதரித்த அஇஅதிமுக எம்பிஆர், அனைத்தையும் ஆதாரங்களோடு நாம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இப்போ நம்ம டேட்டோட உள்ள போவோம். நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதா கொடுக்குறாங்க, சட்ட மசோதா. என்ன அப்படின்னா, இந்த மைன்ஸ் இருக்குல்ல, மினரல்ஸ் அண்ட் மைன்ஸ், டங்ஸ்டன் மாதிரியான இன்ன பிற இதை வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கும், ஆந்திராவில் இருக்கும், கேரளாவில் இருக்கும், அந்தந்த மாநிலங்களில் இருக்கும். இதை வந்து எடுப்பதற்கான உரிமை அங்கீகாரத்தை மாநில அரசுக்கு இனிமேல் கிடையாது. இதை நேரடியாக யார் தான் எடுப்பா? ஒன்றிய அரசு எடுத்துக்கொள்ளும். ஒன்றிய அரசுக்கு தான் இதற்கான அதிகாரம். ஒன்றிய அரசு முடிவு பண்ணும். தமிழ்நாட்டில் ஒரு இப்போ டங்ஸ்டன் எடுக்கணும் அப்படின்னா ஒன்றிய அரசுக்கு முடிவு பண்ணால் முடியும் போச்சு. ஒன்றிய அரசு முடிவு பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஏலம் கொடுப்பாங்க, ஏலம் விடுவாங்க. தமிழ்நாட்டில் இப்போ வந்து இதை எடுக்கலாம், டங்ஸ்டன் எடுக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் தாது பொருட்கள் எடுக்கலாம், மினரல்ஸ் எடுக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஏலம் விடுறோம். ஏலத்தில் எந்த கம்பெனி அதிகமாக பணம் கட்டுதோ அந்த கம்பெனிக்கு அனுமதி அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம். இந்த உரிமை மாநில அரசிடம் இருந்துச்சு. இதை பறிக்கிற மாதிரி ஒரு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு கொண்டு வருது. அந்த சட்ட திருத்தத்தை நான் உங்களுக்கு ஸ்கிரீனில் காட்டுறேன். நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் சகோதரி கனிமொழி அவர்கள் அதை எடுத்து தன்னுடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காங்க. அதில் அந்த சட்ட திருத்தத்தில் insertion of new section eleven D, இந்த அந்த ஏற்கனவே இருக்கிற மசோதா அதில் திருத்தம் கொண்டு வராங்க. அதில் லெவன் டி என்ன சொல்லுது அப்படின்னு அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. இதுதான் அந்த முக்கியமான திருத்தம். Central government to conduct action for grant of mining lease or or composite licence in respect of minerals specified in part D of first schedule அப்படின்னு அதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த திருத்தமே என்னன்னா மத்திய அரசுக்கு அதிகாரம் வழங்கக்கூடிய திருத்தம், மினரல்ஸு இதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு திருத்தத்தை நாங்கள் இதில் கொண்டு வர்றோம். இந்த திருத்த மசோதாவை ஆதரித்து பேசுபவர்கள் ஆதரிக்கலாம், எதிர்ப்பவர்கள் எதிர்க்கலாம் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்கிறாங்க. இப்போ ஆதரிக்கிறது முதல்ல போய் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு போய் ஆதரிக்கிறது யாருன்னா நம்ம அஇஅதிமுக ஐயா thambidurai அவர்கள் இதை ஆதரிக்கிறார். மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்ன பேச்சு பேசினா தெரியுமா நேற்று எடப்பாடி? கடந்த ஆண்டே சொல்லிவிட்டார்கள், பத்து மாதமாக இந்த அரசு என்ன செஞ்சது? யார திமுக கேட்கிறாரு, நீங்கள் கடிதம் எழுதினீர்களா அப்படின்னாரு. உடனே கடிதம் எழுதணும் அப்படின்னு நேற்று ஆதார ஆதாரத்தை எடுத்து காட்டினாங்க. கடிதம் எழுதுனா பத்துமா, அவங்க பதில் போட்டாங்களா? ஐயா அவங்களும் பதில் போட்டிருக்காங்க ஐயா. அதெல்லாம் கிடையாது, நாடாளுமன்றத்தில் என்ன செய்தீர்கள் அப்படின்னு சிஎம் ஐயா நாடாளுமன்றத்திலையும் நாங்கள் பேசியிருக்கோம் ஐயா, எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருக்கோம் ஐயா அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் பத்தாது அப்படின்னாரு திருப்பியும். பயங்கர கோவக்காரர் ஆளாக இருக்கார, ஷே என்ன எவ்வளவு ஒரு தமிழ் உணர்வு இவருக்கு அப்படின்னு நேற்று உள்ளபடியே திமுகலாம் அப்படியே பார்த்து இதாயிட்டாங்க பயங்கர. ஷா, எடப்பாடி பழனிசாமிக்குள்ள இவ்வளோ ஒரு தமிழ் உணர்வு, தன்மான உணர்வு, சுயமரியாதை உணர்வான்னு பார்த்தா அதெல்லாம் சும்மா சும்மா கட்சிக்கும் நடிப்பு. மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று thambidurai அவர்கள் இந்த சட்ட மசோதாவை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். நீங்கள் அவர் பேசிய வீடியோவே நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்க, அந்த வீடியோவை பாருங்க. அதன் பிறகு சரி திமுக என்ன சார் செஞ்சது அதையும் நான் காட்டுறேன். நீங்கள் இப்போ thambidurai ஆதரித்து பேசின வீடியோவை நீங்கள் பாருங்க.
Our A D M K party supporting that bill, there is no objection like that, sir. Our A D M K party supporting that bill, there is no objection like that, sir. Appreciating the Honorable Minister is brought up the bill of the silent features, for example, to insert the provision of an exploration license in the law in which we granted through auction for undertaking reconnaissance and prospecting. Sir, auction is the best method which is brought. I appreciating that. There cannot be any malpractice in that.
பார்த்துட்டீங்களா எப்படி தெளிவாக பேசுகிறாரா? ஆமாம். இப்போ இதை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டார். இப்போ இது நேற்று வைரல் ஆயிடுச்சு. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை குறிப்பிட்டு நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டு காட்டமாக நாடகம் ஆடாதீர்கள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஒரு கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கையை கொடுக்குறார். உடனே அதிமுகவினர் என்ன பண்ணுறாங்க, thambidurai உள்ளிட்டவர்கள், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள், நாங்கள் மதுரையில் வேதாந்தா நிறுவனம் அமைக்க திட்டமிட்டிருந்த அந்த டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கல. That means ஆதரவு தெரிவிக்கல. அதிமுக சொல்லுது நாங்கள் ஆதரவு தெரிவிக்கல. அப்புறம் பொதுவாக சுரங்கம் அமைச்சுக்கலாம், அப்படி சுரங்கம் அமைக்கிறதுக்கான அனுமதியை மாநில அரசுகிட்ட இனிமேல் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மாநில அரசுக்கு அந்த உரிமை கிடையாது, நாங்களே டைரக்டாக கொடுப்போம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லிச்சு. அதைத்தான் நாங்கள் ஆதரித்தோம். நல்லா இருக்கே விளக்கம். ஆ சூப்பர் சார். மத்திய அரசு தான் தெளிவாக சொல்லுதா சார், ஒன்றிய அரசு தான் தெளிவாக சொல்லுதா? என்ன சொல்லுது? உங்களுக்கு இனி அதிகாரம் கிடையாது. யாருக்கு? எந்த மாநிலத்துக்கும், தமிழ்நாடு உள்ளிட்ட எந்த மாநிலங்களுக்கும் இதில் அதிகாரம் கிடையாது. நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொன்னாலே நாங்கள் எடுத்து ஏலம் விடுவோங்கிறாங்க. ஏலம் விட்டு அதை அரசாக எடுக்க போது, ஏலம் விடுறதுனாலே என்ன அர்த்தம்? அதை யாரோ தனியார் முதலாளிகள் எடுக்க போகிறாங்கன்னு அர்த்தம். அப்போ தனியார் முதலாளிகள் எடுக்க போகிறாங்கனாலே நரேந்திர தாமோதர தாஸ் ஆட்சியில் யார் தான் எடுப்பா? ஒன்று அதானி எடுப்பார், இல்லைன்னா அம்பானி எடுப்பார், இல்லைன்னா வேதாந்தா. இவங்க தானே சுற்றி சுற்றி இவங்களுக்கு தானே எல்லாம் கொடுக்கப்படுது, இவங்க தான் எடுக்க போகிறாங்க.
சரி, மாநில சுயாட்சி, மாநில உரிமை பறிக்கப்படுகிறதே, ஒரு உரிமை மாநில அரசிடமிருந்து பறிக்கப்பட்டு ஒன்றிய அரசுக்கு கொடுக்கப்படுதே, அண்ணாவின் பேரில் இயக்கத்தை வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் அந்த டங்ஸ்டன் எல்லாமே விடுங்க, அதை எதிர்த்துக்கணுமா இல்லையா? எதிர்க்கலை. ஏன்னா மாநிலத்தில் திமுக ஆட்சி, அதனால எப்படியாவது இங்கேருந்து பிடிங்க ஒன்றிய அரசு போனால் பரவாயில்லேன்னு நினச்சிங்க. thambidurai அப்படியே பேசுகிறாரு. அது அது மாநிலத்தில் கூடிய இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு அது இதெல்லாம் பேசுகிறாரு. பேசி நீங்கள் எடுத்தது நல்லது தான், எடுத்துட்டாங்க. எடுத்ததினால்தான் இந்த சட்ட மசோதா நிறைவேறியதால் தான் இந்த ஏலம் விடும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு போச்சு. இந்த ஏலம் விடும் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு போன காரணத்தினால தான் ஒன்றிய அரசு ஏலம் விட்டுச்சு. வேதாந்தா நிறுவனம் அங்கே அதை ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிச்சு. இப்போ திமுக என்ன செய்யுது? நாடாளுமன்றத்தில் இந்த சட்ட மசோதா வந்தபோது மிக கடுமையாக எதிர்த்தது. நீங்கள் அந்த வீடியோவையும் பாருங்க.
प्रश्न है कि विधेयक पर विचार किया जाए। जो सदस्य इसके पक्ष में है वो हाँ कहें, जो सदस्य इसके विरोध में वो ना कहें। मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में हुआ, हाँ वालों के पक्ष में हुआ।
பார்த்துட்டீங்களா? கடுமையாக எதிர்க்கிறாங்க. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த திமுக கூட்டணியைச் சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மதுரை மக்களவை உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு தனி தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றார். இது அனுமதிக்க கூடாதுன்னு. நாடாளுமன்றத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். உள்ளூர்ல இந்த பிரச்சனை அந்த மக்கள் போராட்டத்தில் இறங்குகின்ற பொழுது நேரடியாக களத்திற்கு சென்ற திமுகவுடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒருபோதும் இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றார். கிராம சபை கூட்டங்களை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. சட்டமன்றத்தில் நேற்று முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு வர விட மாட்டேன் அப்படிங்கிறார். இவ்வளவுக்கு பிறகு அங்கே ஆதரிச்சுட்டு இங்கே வந்து கமுக்கமாக அமைதியாக இருந்துக்கிட்டு நேற்று மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டவுடன் சட்டமன்றத்தில் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்னு சொன்னால், இந்த சினிமாலெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நம்ம கூடயே இருப்பார் வில்லன். பார்த்துருப்பீங்களா? சினிமாங்கிறதுனால வில்லன்னு சொல்கிறேன், அந்த அந்த மொழியை பயன்படுத்துகிறேன், நீங்கள் அப்படியே டைரெக்டாக அர்த்தம் புரிஞ்சுக்காதீங்க. ஏதாவது பண்ணிடுவார், நம்ம கூடயே இருப்பார், ஆனால் நம்மளுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. அவர் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பார், எல்லா கெடுதல் வேலைகளையும் அவர் தான் செய்வார், ஆனால் கூடயே இருப்பார். அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிவிட்டு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் சரி, இது அதிமுகவுக்கு புதுசா என்ன கிடையாது. நீங்கள் நேற்று சட்டமன்றத்திலேயே வந்து திமுக வந்து சட்டமன்றத்தை அமைதியாக நடத்தணும், எதிர்கட்சிகளுடைய கருத்துக்களும் வேணுங்கிறதுக்காக அமைதியாக போயிட்டாங்க. இல்லைன்னா நேற்று என்ன கேட்டிருப்பாங்க? திமுகவில் அவ்வளோ சீனியர்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நேற்று தெரியும், முதலமைச்சர் எல்லாரையும் கட்டுப்படுத்தி அமைதியாக வச்சு வேண்டாம், நமக்கு ஒரு பொது பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, அது நல்லபடியாக முடிஞ்சு அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அமைதியாக கடந்து சென்றார்கள். நீங்க கடிதம் எழுதினீர்களே, எங்களுக்கு தெரிந்த எங்களுக்கு காட்டினீங்களா? அங்கேருந்து பதில் கடிதம் வந்துச்சு, எங்ககிட்ட காட்டினீங்களா காட்டினீங்களா எல்லாத்தையும் உங்ககிட்ட காட்டணும்னு எதிர்பார்த்தீங்களே. நீட்டு விலக்கு கேட்டு நம்ம என்ன செஞ்சோம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில்? ஆ அதை நீங்கள் அனுப்புனீங்க. அதை ஒன்றிய அரசு நிராகரித்து உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதிச்சு. நிராகரித்து எழுதிய கடிதத்தை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக நீங்க நாட்டு மக்கள்கிட்டே சொல்லலை. அதன் பிறகு அது குறித்து ஆர்டிஐ போடப்பட்டு நீதிமன்றத்துக்கு போய் அங்கே போய் இங்கே போய் மக்கள் மன்றத்துக்குன்னு பல்வேறு தரப்புகளிலும் பலரும் பல வழிகளில் முயற்சி செய்து ஒன்றிய அரசு ஒரு பதிலை சொல்லுது. இதை நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டோம், திருப்பி அனுப்பிட்டோமே, இதை நிராகரித்து விட்டோமே, உங்க மாநில அரசு உங்களுக்கு சொல்லவில்லையா என்று பாஜக அரசு சொன்ன பிறகு என்னங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கடிதம் வந்திருக்கா நீங்க சொல்லலையாமேன்னு கேட்டா, அது அதுல இங்கிலீஷ்ல என்னமோ போட்டிருந்துச்சு, அதுக்கு அது வேற அர்த்தம். என்ன அர்த்தம்? அது வித்துஹெல்டுன்னு போட்டிருந்துச்சு. வித்துஹெல்டுனா அது வித்துஹெல்டுனா அப்படின்னு இப்படி தானே பேசுனீங்க. அதுக்குள்ள எத்தனை பிள்ளைங்க செத்து போச்சு நீட்டில்? ரெண்டு ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளாக அந்த நீட்டுக்கான கடிதத்தை மறைத்து வைத்தீர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறதா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து பேசுவதற்கு? சரி, சிஏஏ சட்டத்தை நீங்கள் ஆதரித்து வாக்களித்திருக்காவிட்டால் சிஏஏ சட்டமே நிறைவேறி இருக்காது. சட்டத்தை அங்கே நிறைவேற்றிவிட்டு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக அன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார், இது இது கொடுமை அப்படின்னு என்ன சொன்னீங்க? சிலர் திட்டமிட்டே சிஏஏ சட்டத்தால் சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு என்று சிறுபான்மை மக்களை தூண்டி விடுகிறார்கள், அப்படி என்ன பண்றாங்க இப்படி பண்றாங்க, அதெல்லாம் கிடையாது, தமிழ்நாட்டில் அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுன்னு நீங்க பேசுனீங்க. பேசிவிட்டு கொஞ்சம் கூட வெட்கமின்றி அதிமுக தேர்தல் நேரத்தில் என்ன சொல்லிச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நேரத்தில் நாங்கள் மீண்டும் வெற்றி பெற்றால் சிஏஏ சட்டத்தை ரத்து செய்வோம். எப்படி பண்ணுவீங்க? நீங்க தான் என்ன செஞ்சீங்க, ஓட்டு போட்டு சிஏஏ சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்தீர்கள். காரணமாக இருந்த இவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துட்டு அப்புறம் நாங்களே ரத்து பண்ணுவோம். எங்கேருந்து ரத்து பண்ணுவீங்க? வேளாண் சட்ட திருத்த மசோதா நீங்கள் ஆதரிக்காவிட்டால் நிறைவேறி இருக்குமா? சரி, தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாத வடமாநிலத்தவர்கள் அரசு வேலையில் சேர்ந்தது எப்போது? உங்க உங்களுக்கெல்லாம் அதுக்கு சம்மந்தமே கிடையாதா? இப்போ வந்து அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்த பிறகுதான் தமிழில் தேர்ச்சி பெற்றால்தான் அரசு வேலைன்னார். சொல்லுங்க. அப்ப காலங்காலமா ஈழ பிரச்சனை எடுத்துக்கிடுங்களேன். ஈழ ஈழ விவகாரத்திற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தவர்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் பேராசிரியர் அன்பழகனும்.
ம் தொடர்ந்து டெசோ மாநாட்டை நடத்தியவர். ராஜீவ் படுகொலையின் பொழுது திமுக காரங்க கொடூரமாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஏராளமான தியாகங்களை திமுக செய்தது. ஆனா அதான் கிடையாது, பிரபாகரனை தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன ஜெயலலிதாவை ஈழத்தாயின்றாங்க கடைசி. இது இது வர்ற நீங்க தமிழ்நாடு அரசியல் எடுத்து பாருங்களேன், முழுக்க முழுக்க அப்படிதான் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு முழுக்க முழுக்க வஞ்சகத்தையும் துரோகத்தையும் அதிமுக செஞ்சுக்கிட்டே வரும். ஆனாலும் பரவாயில்லன்னு அதிமுக ஒரு குரு ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல முற்போக்கு முகமூடிகளை போட்டுக்கொண்டு ஒரு கூட்டம் ஆதரிக்கும். முற்போக்கு முகமூடிகளை போட்டுக்கொண்டு ஒரு கூட்டம் அதிமுக ஆதரிக்கும். அவங்களுக்கு வாழ்நாள் எதிரி திமுக தான், ஏன்னே தெரியாது. ஆனா திமுக இவை எல்லாவற்றையும் செய்தாலும் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு எதிர்க்கும். இப்ப இந்த டங்ஸ்டன் விவகாரத்திலையும் கூட ஒரு சில முற்போக்கு முகமூடிகள் திமுக அதிமுக ரெண்டையும் ஒரே திராசுல வச்சு எதிர்க்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே பார்வையில் வச்சு எதிர்க்கிறாங்க. எப்படி நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்த திமு திமுகவும் நாடாளுமன்றத்தில் ஆதரித்து வாக்களித்த அஇஅதிமுகவும் ஒன்னா? இவங்களை பொறுத்தவரை ரெண்டையும் சேர்த்து அடிச்சிடணும். ஒன்று திமுகவை மட்டும் அடிப்போம், ஆதாரங்களோடு அஇஅதிமுக வகத்தொகையா மாட்டிக்கிட்டுச்சுன்னா அதிமுகன்னு அடிக்க மாட்டோம். அந்த டயத்தில் அதிமுக திமுக ரெண்டையும் சேர்த்து அடிக்கிறது, திராவிட கட்சிகள்னு சொல்லி அடிக்கிறது களவாணித்தனம் இல்லையா? பொறுக்கித்தனம் இல்லையா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது கடினமான வார்த்தைகள், மன்னிக்கணும் தயவு செய்து தமிழ்கள் சொந்தங்கள். இது கோபம் வருதா இல்லையா? இந்த இந்த செயல்பாட்டுக்கு பேர் என்ன? எந்த செயல்பாடு? இப்படி திமுக அதிமுக சேர்த்து வச்சு ஒரே பார்வையில் வச்சு விமர்சிக்கிறது. திமுக மீதான விமர்சனங்கள் இருக்கு, அது மாற்றுக்கிறது இல்லை. அதை திமுக மீதான சரியான விமர்சனங்களை திமுக மீது மட்டும் வைங்க. அதிமுக செய்த தவறுகளுக்கு சேர்த்து அப்படியே அப்படி போற போக்கில் அடிக்கிறது இதெல்லாம். எனவே எல்லா காலங்களிலும் டெல்லியில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக திமுக போராடி இருக்குது. இந்த விவகாரத்திலும் அது நடந்திருக்கிறது. இன்றைக்கு தன்னுடைய அபார நடிப்பு நடிப்பால் சிறந்த நடிகராக மக்கள் மனங்களில் எடப்பாடி பழனிசாமி இடம் பிடித்திருந்தாலும் தமிழ்நாட்டின் வாழ்வாதார உரிமைகளுக்காக வந்து வாதாடாமல் தன்னுடைய கட்சியை தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காக, வழக்குகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பாஜகவின் தமிழ் சமூக தமிழின விரோத சட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்ததன் மூலம் அவர் வந்து என்ன சொல்றது, தமிழின விரோதியாக அடையாளம் காட்டப்பட்டு விட்டார். எடப்பாடி பழனிசாமி தமிழ் சமூகத்தினுடைய விரோதி, தமிழ் இனத்தினுடைய விரோதி, தமிழ் மக்களினுடைய விரோதி, தமிழ்நாட்டு நலன்களினுடைய விரோதி, அதே சமயத்தில் சிறந்த நடிகர் என்று சொல்லி மக்கள் இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு கடைசியாக ஒரு வரி சொல்லிடுறேன். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் என்னங்கிறத ஒரு வார்த்தையில் சொல்லிடுறேன். டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்கப்படுவதால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய பல்லாயிரம் ஆண்டு கால பல நூறு ஆண்டு கால கோவில்கள், வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டுக்கள், பல வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் எல்லாம் வந்து அழிக்கப்படும், அழிந்து போகும். அதனால அதை அந்த மக்கள் எதிர்க்கிறார்கள். பல நூறு ஆண்டு கால தமிழ் சமூகத்தினுடைய வரலாறே அழிக்கப்படும் பேராபத்து அங்கே இருக்கிறது என்பதால் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நாம் எதிர்க்கிறோம் என்பதையும் உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.